அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அட் NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில நம்ம பார்க்க போறது வந்து இயக்கவிதிகள், அதாவது Laws of Motion அப்படிங்கிற பாடத்திலிருந்து ஒரு கேள்வி. என்ன கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, மாறா வேகத்தில் செல்லும் துகளின் மீது செயல்படும் விசையின் மதிப்பு என்ன? எப்பொழுதும் சுழி சுழியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப சுழியாகவும் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். இந்த மாதிரி எப்பொழுதுமே சுழியற்ற மதிப்பு தான் இருக்கும், அதாவது நான் ஜீரோ. முடிவு செல்ல இயலாது. இதுல எது சரியான விடை என்று பார்க்கணும். அப்போ மாறா வேகம்னு சொல்லும் பொழுது ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். திசை வேகத்திற்கும் வேகத்திற்கும் வேறுபாடு உண்டு. வேகம்ங்கிறது ஆங்கிலத்துல ஸ்பீடுன்னு சொல்றோம், திசை வேகம்ங்கிறது ஆங்கிலத்துல வெலாசிட்டின்னு சொல்றோம். இது இந்த கேள்வி வந்து நம்முடைய state board syllabus, Tamil Nadu state board சிலபஸ்ல இருக்கக்கூடிய பிளஸ் ஒன் புத்தகத்துல, Physics இயற்பியல் புத்தகத்துல முதல் வால்யூம்ல அந்த மூணாவது சாப்டர்ல இருக்கக்கூடிய கேள்வி. இந்த கேள்விக்கு வந்து புத்தகத்துல மாறா திசை வேகம் அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. ஆனா நான் வந்து அதை மாறா வேகத்தில் மாத்திருக்கிறேன். எதுக்கு சார் அப்படின்னு சொன்னா, ஆங்கில வழி கல்வி இங்கிலீஷ் மீடியம் புக்ல வந்து இதுல வந்து particle moving with constant speed அப்படின்னு தான் கொடுத்திருக்காங்களே தவிர கான்ஸ்டன்ட் வெலாசிட்டி அப்படின்னு கொடுக்கல. அப்ப ஸ்பீடுக்கு இணையா நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணோம்னா வேகம் தான் போடணும், திசை வேகம் போடக்கூடாது. ஓகேயா, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ இந்த செயல்படும் விசையின் மதிப்பு என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு துகள் மாறா வேகத்தில், மாறா திசை வேகத்தில் அல்ல செல்லும். ஏன் சார் திசை வேகத்துக்கும் மாறா வேகத்துக்கும் என்ன சார் வித்தியாசம்? வேகம் என்பது ஸ்கேலார், அதுக்கு எண் மதிப்பு மட்டும்தான் உண்டு. மாறா திசை வேகம்னு சொன்னா அது வெக்டார், அதுக்கு எண் மதிப்பும் உண்டு, திசையும் உண்டு. அது மட்டும் இல்ல, எண் மதிப்பு மாறாமல் இருந்தாலும் திசை மாறியது என்று சொன்னால் அதை மாறா திசை வேகம்னு சொல்ல முடியாது. It is not constant velocity. Only its magnitude may be constant, but not the direction. சரியா? அதனுடைய எண் மதிப்பு மாறாமல் இருக்கலாம், திசை மாறிக்கொண்டு. அப்ப ஒரு பொருள் வந்து நேர்கோட்டு இயக்கத்தில் இருந்தால் மாறா வேகத்தில் போடும் பொழுது அது திசையை பத்தி நம்ம பிரச்சனை இல்லை. முடுக்கம் என்பது D D V by D T படிச்சிருக்கிறோம். வெலாசிட்டி, அதாவது வேகம் கான்ஸ்டன்டா இருந்தா அது டிவி பை டிடி ஜீரோவா இருக்கும். அப்ப முடுக்கம் zero, F is equal to M A. அப்ப அதனால எம் இன்டூ ஜீரோ ஜீரோ தான், அதாவது சுழியாகத்தான் இருக்கும்னு சொல்லிடலாம். ஆனால் மாறாக ஒரு வட்டப்பாதையில் செல்லும் பொழுது அதனுடைய எண் மதிப்பு கான்ஸ்டன்டா இருந்தாலும் கூட வேகத்துக்கு அதனுடைய திசை வந்து மாறிக்கொண்டே இருக்கும். மாறிக்கொண்டே இருப்பதனால வட்ட வடிவ பொருட்களின் மீது மைய விலக்கு விசை ஒன்று செயல்பட்டு கொண்டே இருக்கும். செயல்பட்டு கொண்டே இருக்கும்னால என்ன அர்த்தம்? அது சுழியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆக இதுல வந்து நேர்கோட்டு இயக்கமாக இருந்தால் சுழியாக இருக்கும், இல்லாத வட்ட வடிவமாக இருந்தால் அது சுழியற்ற மதிப்பு பெற்றிருக்கும். மொத்தத்தில் காமனா பார்க்கும் பொழுது அது சுழியா, நேர்கோட்டு இயக்கத்தில் சுழியாக இருக்கலாம், வட்டத்தில் இருக்கும் பொழுது சுழி இல்லாமல் இருக்கலாம். ஆக மொத்தத்தில் சுழியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
நமக்கு கொடுக்கப்பட்ட நான்கு தெரிவுகள்ல இரண்டாவது தெரிவு. சுழியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. Option B, answer B is right answer. ஓகேயா? சோ நம்ம வேறு ஒரு கேள்வி இதே பாடத்துல அடுத்த காணொளியில நம்ம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.